எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 18 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, முக்கியமான டாபிக், முக்கியமான பதிவுங்க. ஸோ யாருக்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் airport டில் வந்து வேலை செய்யணுன்ற ஒரு ஆம்பிஷன் இருக்கோ, ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உங்ககிட்ட டேலண்ட் இருந்துச்சுன்னா இன்றைக்கி போய் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய வேக்கன்சி இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கே வந்து போய் இந்த பதிவை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கே போயிட்டு அதுக்குரிய ப்ராசஸை வந்து பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸு நிறைய வேக்கன்சி இருக்குது. ஸோ நம்ம இன்னும் பார்க்காம இருக்கிறோம். பார்க்காம இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு மூலியமாக ஏற்றுக்கிட்டு, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லி, மும்பை, பெங்களூர், சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத், கோயம்புத்தூர், திருவனந்தபுரம், கொச்சி, நிறைய இடங்கள், நிறைய பிளேசஸில் வேக்கன்சி இருக்குது. ஸோ நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துட்டு உன்னை பற்றி யோசி, think about your self. உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்ததுன்னா ஸோ airport டில் நீங்கள் பணிபுரியணும்னு தாராளமாக பணிபுரியலாம். ஸோ நிறைய ஜாப் இருக்குது. ஸோ இன்றைக்கி போங்க, ஜாயின் பண்ணுங்கள். தென் இந்த பதிவை பார்த்துட்டு I am very glad. So நான் வந்து மகிழ்ச்சி தருணங்களை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா like பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.